நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 phase service line wiring பண்ணிட்டுருக்குறான் ஒரு வீட்டுக்கு. இது வந்து காம்பவுண்டு வழியாக பைப் அடிச்சுட்டு போகணும். 1.25 இன்ச்சு ஜிஐ பைப்பு போட்டிருக்கிறான். கேபிள் வந்து 6 square mm copper 4 core. இது மரம்லாம் நிறையா இருக்கிறதுனால நேராக கம்பத்துக்கு இழுத்து கட்ட முடியாது. அதனால் service board back side holes பண்ணி இந்த காம்பவுண்ட்லேயே ஒரு 50 அடிக்கு ஜிஐ பைப்பு லைனாக கொண்டு போய் மேலே தோணு. இது கல் செவருங்கிறதுனால எல்லாமே ஆங்கிள் பதிச்சுட்டா. 8 அடிக்கு ஒரு ஆங்கிள். கேபிள் வந்து Orbit company 6 square mm 4 core copper cable, UG cable. இதுக்கு வந்து மீட்டர் பாக்ஸில் வந்து MCB தான் வைக்கிறோம். வீட்டுக்குள்ளே வந்து RCCB போட்டான். இது காம்பவுண்டில் வர்றதுனால இங்கே MCB. Fees கேரியரில் 63 ஆம்ஸு. எர்த் பிளேட் செட்டு ஹெவியாக போட்டான். இது இந்த சின்ன கட்டைக்குள்ளே தான் MCB metre box. கீழே வந்து மோட்டருக்கு சுவிட்சு இதெல்லாம் மாட்டோன்னு. இப்போ போர்டு வந்து ரெடி பண்ணிட்டான். 63 ஆம்ஸ் ஃபீஸ் கேரியல் 3 மாட்டி எர்த் பிளேட் செட்டையும் மாட்டி கனெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறான் நூற்றுக்கு. இது மீட்டர்லேருந்து வர்ற இன்னு, இன்னொரு சைடு அவுட்டு. இப்போ இதுக்கு ஒயர் போட்டு வச்சுட்டா. ஃபஸ்ட்டு 3 பேஸு, கடைசி நூற்று. இதுக்கெல்லாம் மார்க் பண்ணோன்னு. பார்த்திங்கன்னா மீட்டர்லேருந்து அவுட் ஆகிறது நூற்று வந்து எர்த் பிளேட்டுக்கு கொடுத்துருக்குறான். இந்த 3மே ஃபேஸு ஃபீஸ் கேரியலுக்கு ஹோல்ஸ் பண்ணி கொடுத்துட்டான். இது மர்க்கெட் ஸ்க்ரூ எல்லாமே மர்க்கெட் போல்ட் போட்டு தான் ஃபீஸ் கேரியல் எல்லாமே மாட்டியிருக்கிறான். ஸ்க்ரூவோட இது பெஸ்ட்டு. இது வந்து MCB கொண்டு போகிற ஒயரு. இந்த கருப்பு டேப் அடிச்சிருக்கிறது நூற்று, மிச்சம் 3மே பேஸ். இப்போ இது நூற்று அவுட்டு, 3மே பேஸ் அவுட்டு. இனி கேபிள் போட்டு வந்து இந்த பகலையில் செட் பண்ணோன்னு. இப்போ கேபிளெல்லாம் இழுத்துட்டா செவுத்தில் பேக் சைடு ஹோல்ஸ் பண்ணி. இது கல் செவுரு பெருசு, அதனால் பகலை மாற்றக்கே அந்த கட்டை கட்டுறதுல ரீப்பர் வச்சுட்டா 2.
இது அவுட் ஆகி வீட்டுக்குள்ளே போகிறக்கு அதுவும் ug cable 6 square mm போட்டிருக்கிறான். இது வந்து கிரவுண்ட் எர்த்துக்கு அந்த ஒயரு. இந்த ஒயரும் பேக் சைடு கிரவுண்ட் எர்த்து போட்டு கொண்டு வந்துருக்குறான். 718 6 square mm VR wire. இது இந்த ரீப்பரில் இந்த பகலையெல்லாம் மாட்டுறதுக்கு டீ போல்ட்டு மர்க்கெட் ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிட்டா. இது பேக் சைடு போல்ட்டு பதிக்க முடியாது, அதனால் இந்த மாதிரி ரீப்பர் வச்சுட்டேன் அந்த கட்டையில். இப்போ கேபிள் லைன் இழுத்துட்டா. கேபிளில் வந்து RIB colour black நூற்று வரும். அதனால் இன்னு அவுட்டு பேஸு இன் அவுட்டு, கடைசி மட்டும் பிளாக் இன்னு நூற்று டேப் போட்டிருக்கிறது அவுட்டு நூற்று. அது நேராக எர்த் பிளேட்டுக்கு வந்துடும். இப்போ எம்சிபியில் வந்து கீழே 3 ஃபேஸ் இன்னு லாஸ்ட்டில் நூற்று கொடுத்துருக்குறான் எல்என்டி. மேலே வந்து டபுள் டபுளாக வீட்டுக்கு போகிறதுக்கு ஆர்ஐபி. இது கீழே மோட்ரு ஒன்று வைக்கிறதுனால மோட்டருக்கும் இங்கிருந்து அவுட் எடுத்துட்டான். இப்போ அந்த 1.5 இன்ச்சு பைப்பில் வீட்டுக்கு போகிற கேபிள் போயிரு. மற்ற பைப்பு வந்து மோட்டருக்கு தொட்டிக்கு போகிறக்கு இதெல்லாம் 1 இன்ச்சு பைப் போட்டிருக்கிறான். இது மோட்டருக்கு இங்கே பேஸ் செலக்டரு ஒன்று வேணும். சிங்கிள் பேஸ் மோட்ரு தான். அதனால் கீழே வந்து ஒரு ரோட்ரி சுவிட்சு மாட்டி அதுக்கு ஆட்டோ லெவல் எல்லாமே போட்டிருக்கிறான். இப்போ யூஜி கேபிள் வந்து கம்பத்தில் கொடுக்குறக்கு உரிச்சிருக்கிறான் 6 ஸ்கொயர் mm. அந்த ஒயரில் வந்து இந்த சொட்டு நீருக்கு போடுற ஓஸு 12 mm சரியாக இருக்குது. அது சொருகிட்டா. ஏன்னா கேபிள் ஸ்லீவ் வந்து ரொம்ப லேசாக இருக்குது. கம்பத்தில் கொடுக்குற இடத்துல கேபிளில் சர்வீஸ் வாங்கினோம்னா இந்த மாதிரி ஓஸ் போட்டால் லைஃப் கிடைக்கும். அது நம்மளே ஃபஸ்ட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சிரோன்னு. இப்போ மீட்டர் பாக்ஸ் காம்பவுண்டுக்கு வெளியே கிரவுண்ட் எர்த்து போட்டால் 1.5 மீட்டர் பைப் போட்டிருக்கிறான். காப்பர் பட்டா செட் பண்ணி கெமிக்கல் ராடு எர்த்து. இப்போ சர்வீஸ் பைப் வந்து அந்த எல்லா இங்கிலேயே வச்சு டைட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டா 1.25 இன்ச்சு ஜிஐ பைப்பு.
லாங்காக போகிறதுக்கெல்லாம் கப்ளிங் போட்டுக்கலாம். மொத்தம் 50 அடி வரல செவுத்துல. இங்கே வந்து மேலே ஏற்றிட்டான், யூனியன் போட்டு மேலே ஏற்றிட்டான். ஏன்னா இது டைட் பண்ணும்போது திருகல் வந்துடும். இங்கேருந்து நேராக கம்பத்துக்கு இழுத்துக்கலாம். இப்போ கேபிளை வந்து ரவுண்ட் அடித்து காப்பர் கம்பியெல்லாம் போட்டு கட்டி கம்பத்தில் கட்டி லைன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஸ்டே ஆங்கிள்லாம் போட்டுட்டான். இது வீடு கொஞ்சம் பெருசுங்கிறதுனால 6 ஸ்கொயர் mm போட்டிருக்கிறான். ஏசியே 3 ஏசி இருக்குது. இது எல்லாம் இங்கிலேருந்து எல்லாமே போட்டு டைட் பண்ணி ஒர்க்கை முடிச்சிட்டான். இது மீட்டர் பாக்ஸ் கீழே ரோட்டரி சுவிட்ச் மாட்டி மோட்டருக்கு ஆட்டோ லெவல் பண்ணியிருக்கான். இந்த ஒர்க்கு முடிஞ்சுது. நன்றி.